தமிழ்நாட்டு பிரச்சனையில திடீர்னு மோடிக்கு என்ன அக்கறை? ஏன் தமிழ்நாட்டு பிரச்சனை இவ்வளோ நாளாக இருந்ததுக்கு பத்து வருட காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறாரு. பக்கத்தில் இருக்கிற அருணாச்சல பிரதேசம் இவர் ஆட்சியில் இருக்கும்போதே போகுது, ஏன் அதை பற்றி பேசாமல் கட்சத்தீவு விவகாரத்தை மோடி கையில் எடுக்கிறார்? அருணாச்சல பிரதேசம் இந்தியாவுக்கு தான் சொந்தம்னு சொல்லி நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு சங்கர் அவர்கள் சொல்கிறாரு. ஆனால் சைனா அவர்களுடைய மொழியில் அவர்கள் பேரை வைத்து அது அருணாச்சல பிரதேசம் எங்களுக்கு தான் சொல்லி ஒரு புது மேப்பை வெளியிடுறாங்க. இது என்ன பண்ண போறார் மோடி? கட்சத்தீவு விவகாரத்தில் திமுக குளறுபடி பண்ணிருச்சு, காங்கிரஸ் குளறுபடி பண்ணிருச்சு, திமுகவும் காங்கிரஸ் தான் சேர்ந்து கச்சத்தீவை வந்து கா தார வாத்துட்டாங்கன்னு சொல்கிற இந்த மோடி கவர்மெண்ட்டு இப்போதைக்கு மோடி அவர்களுக்கு ஞான உதயம் வருவதற்கு என்ன காரணம்? ஏன் இந்த அரசியல் நாடகத்தில் இதுவும் ஒரு நாடகம் தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் அருணாச்சல பிரதேசம் இந்தியாவிலிருந்து சீனா அதற்கான பெயரை சூட்டி தன்னோடது தான் மேப்புன்னு அறிவிச்சிருச்சு. ஆனால் அதை பற்றி இந்த மோடி அரசு ஏன் மௌனம் காக்குது? எத்தனையோ பொய்களில் இதுவும் ஒரு பொய் அப்படின்ற மாதிரி அமைச்சர்கள் பெரும்பாலும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே கட்சத்தீவு வந்து இலங்கைக்கு தான் சொன்னதாக. சரி, ஓகே, மோடியினுடைய இந்த நாடகம் ஏன் இப்போ ஆடப்படணும், அது என்ன காரணம் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் மோடியினுடைய இந்த நாடகம், பித்தலாட்டம், என்னென்னமெல்லாம் நாடகம் ஆடுறாங்கன்னு தமிழ்நாட்டை ஆட்சியில் கொண்டு வருவதற்காக அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். வாங்க, என்ன நடந்தது, ஏன் மோடியினுடைய நாடகம் இங்கே வெளுக்க மாட்டேங்குது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். இவர்களுடைய பிரச்சனை என்ன? முதல்ல பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்சத்தீவு. ஏன் இப்போதைக்கு கட்சத்தீவு எடுக்கணும்? தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றணும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஆரம்பிக்கப்பட்ட பிரச்சனை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பேசப்படுது அப்படின்னா மோடி எந்த அளவுக்கு தெளிவாக கேம் ஆடுறாருன்றதை பாருங்க. அது தெளிவுன்னு நம்மளே எடுத்துக்க வேண்டியதான். அது ஒரு முட்டாள்தனம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இப்போ இருக்கக்கூடிய ஓட்டு செலுத்தக்கூடிய ஆட்களுக்கு கச்சத்தீவுனா என்னன்னே தெரியாது. கட்சத்தீவு ஏன் போணுச்சு, எதற்காக போணுச்சு, கட்சத்தீவு பிரச்சனை இப்போ எதுக்கு கொண்டு வராங்கன்னு சொல்லி எதுவுமே தெரியாம தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து இவங்க வந்து திமுகவும் காங்கிரஸும் தான் கட்சத்தீவு வந்து கொடுத்துட்டாங்கன்றத சொல்றது எப்படி ஒரு முட்டாள்தனமா எடுத்துக்க முடியும்? கச்சத்தீவுன்றது இந்தியாவில் ஒரு பகுதி, அதாவது சின்ன பகுதி. ஆனா அருணாச்சல பிரதேசம்ன்றது ஒரு பெரிய மாநிலம். இதுக்கு இதுக்கு ஒப்பிடும்போது அருணாச்சல பிரதேசம் அவங்க ஆட்டோமேட்டிக்காக எடுத்துட்டாங்க. இது வந்து சீனாவினுடைய எல்லைக்கு உட்பட்டது, சீனாவினுடைய பெயர்களை பொருத்திட்டாங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் சப்பக்கட்டு கட்டக்கூடிய அண்ணாமலையோ மோடியோ இந்த அருணாச்சல பிரதேசம் நம்மளை விட்டு போக போகுது, அவங்க எடுத்துட்டாங்கன்றதை முறையாக பேசுவதற்கு அவங்க தயாரா இருக்கிறாங்களா? இல்லையே. ஆனா இதே கட்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுக்கிறதுக்கு என்ன காரணம்? இப்போ தமிழன் பிரசன்னா அவர்கள் நேற்று ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல பேசும்பொழுது அவர்கள் ஒரு விடயத்தை ஒன்று சொன்னார். கோயம்புத்தூர்ல தேர்தலை நிறுத்துவதற்கு அவர்கள் திட்டமிடுகிறார்கள். என்ன விவரம்னு பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் ஒரு மீட்டிங்ல எப்படியாவது கோயம்புத்தூரை வந்து தனியார் தேர்தல் நடத்துவதற்கு இது பண்ணணும். ஸோ கோயம்புத்தூர்ல எப்படியாவது அந்த எம்பி தேர்தலை நம்ம நிறுத்தணும், நிறுத்திட்டு தனியா பண்ணாதான் அண்ணாமலை ஜெயிக்க வைக்க முடியுன்ற ஒரு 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 செய்தி வந்து தமிழன் பிரசன்னா அவர்களுக்கு வந்ததாக தொலைக்காட்சி விவாதத்துல அழகாக சொன்னார். எனக்கு இந்த இடத்துல ஒரு டவுட்டா இருக்கு, ஏன் அண்ணாமலையினுடைய வெற்றிக்கு இவ்வளோ ஆர்எஸ்எஸ் செயல்படுது? அண்ணாமலை அவர்கள் சொல்ற மாதிரி இந்து மதத்தில் அவர் வந்து ஒரு பிராமண சமுதாயம் கூட கிடையாது. எதற்காக இந்த அளவுக்கு அவர்கள் மேல திட்டமிடணும்? ஒரு தகவல் வந்ததாக தான் சொல்லப்படுது, அது உண்மையா பொய்யான்றது தெரியல. மேபி வரட்டும். ஒருவேளை பிரச்சனை நடந்தது அப்படின்னா அது ஆர்எஸ்எஸ் தான், நூறு பேர் ரெடியா இருங்க இப்போ கைதாகிறதுக்கு அப்படின்னு சொல்லி கலவரத்தை உண்டு பண்றதுக்கு சொல்றாங்க. இதுல இந்த நாராயணன் திருப்பதினு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இங்க வந்து மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்த பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்தை சொல்லியிருக்கிறார். கொஞ்சம் பேசுவதற்கு முன்பு நன்றாக யோசித்து பேசினா நல்லையா இருக்கும். பாஜக சம்பந்தப்பட்ட ஆட்கள் மத ரீதியாக சாதி ரீதியாக பிளவுபடுத்துவது யாரு அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் மக்களை ஏமாற்றுவதற்காக இது போல ஒரு குற்றச்சாட்டுகளையும் பொய்களையும் பொய் புரட்டுகளையும் அள்ளித்தளிக்கிறீங்க தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில். தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு நல்ல பாடம் புகட்டே ஆகணும். ஏன் அப்படின்னா பேர்பட்ட ஒரு ஆட்கள் தமிழ்நாட்டுக்கு ஆட்சி வந்தா மக்களுடைய நிலைமை என்னவாக மாறும் அப்படின்றத ஒரு நிமிடம் நம்ம எல்லாரும் யோசிச்சு நிதானமா யோசிச்சு பாருங்க, உங்க நன்றாக புரிய வரும். நீ கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுக்கக்கூடிய மோடி அவருடைய ஆட்சி காலத்துல அருணாச்சல பிரதேசம் கையை விட்டு போகுது, அதை பத்தி எதுவும் பேச மாட்டேங்கிறார். இப்போ புரியுதா மோடி அவர்களுடைய ஆட்சி, மோடி அவர்களுடைய அந்த விஷயம் என்ன அப்படின்றது? கட்சத்தீவு விவகாரம் கையை விட்டு போயிருச்சு, மீண்டும் இதை மீட்கவும் முடியாது, அந்த கட்டத்துக்கு இருக்கு. எத்தனையோ முறை தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெ அந்த வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு கடிதம் எழுதி கூட இருபத்தோரு முறை கடிதம் எழுதியாக சொல்லப்படுது. அவங்க இருபத்தோரு முறை பதில் கடிதம் எழுதியாகவும் சொல்லப்படுது. ஒவ்வொரு கடிதத்திலே கூட உங்களால் அந்த இலங்கையை கூட வந்து பேச்சுவார்த்தை நடத்த முடியல. ஒவ்வொரு இதுக்கும் வந்து போய் அவ்வளோ அந்த பொருளாதார நெருக்கடியில் இலங்கைக்கு அவ்வளோ உதவி பண்ணியிருக்கீங்க, நிதி உதவி. ஆக இந்த பிரச்சனையில ஏன் உங்களால் கச்சத்தீவை மீட்டு கொண்டு வர முடியல? கேட்போமா கேட்க மாட்டோமா? இப்படி முடிந்த பிரச்சனையை முடிக்க முடியாத பிரச்சனையை எந்த அரசு இப்போ சாதகமாக இருக்கோ அது மேல மக்களுக்கு அதிருப்தி வர வைக்கிறது. உதாரணத்துக்கு டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் அவர்கள் கைது. அவர் தப்பு பண்ணாதாவே இருக்கட்டும், ஆனா ஏன் தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு கைது பண்ணிருக்கலாம்ல? உங்களுடைய தேர்தல் ஆட்டத்துல இதுவும் ஒரு ஆட்டம் தானே. தோல்வி பயம் மோடிக்கு கண்ணில் தெரிகிறது அப்படின்ற மாதிரி இது சொல்லப்படுது. குறிப்பாக அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு டெல்லியில வலுவான ஒரு கட்சியாக இருக்கிறார். இந்த டெல்லியினுடைய முதலமைச்சர் ஹெட் குவார்டர்ஸாக இருக்கக்கூடிய டெல்லியில, பாஜகவுடைய ஹெட் குவார்டர்ஸாக இருக்கக்கூடிய டெல்லியில ஒரு எதிர்கட்சி முதலமைச்சராக இருக்கும்போது சும்மா விடுவாங்களா? ஆளுநரை வைத்து எவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குமோ அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாங்க. உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு செவிட்டில் விட்ட மாதிரி ஒரு பதில் சொன்னிச்சு. ஆளுநர் என்பது முதலமைச்சருடைய ஆலோசனை மட்டும்தான், முதலமைச்சர் தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் முதல முதலமைச்சருக்கு தான் முழு அதிகாரம் உள்ளதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்படி இவருடைய ஆட்சி காலத்திலேயே ஒன்றும் மிரட்டுறாங்க, இல்லை மிரட்டல் விடுக்கிறாங்க, இல்லை எலெக்ஷன் பாண்ட் மூலியம் பணத்தை வாங்குறாங்க. இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு மோடி தான் ஒரு எப்படி சொல்றது ஒரு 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 புனிதமானவர், ஒரு பரிசுத்தமானவர், மற்ற கட்சியெல்லாம் அயோக்கிய கட்சிகள், மற்ற கட்சியெல்லாம் ஊழல் வாங்குறாங்க. இவர் ஆட்சியில் இருக்கும்போதே katchatheevu போயிடுச்சு, katchatheevu பேச்சுவார்த்தை நடத்த முடியல, katchatheevu பற்றி பேசவே இல்லை. இன்னும் பத்து நாட்கள் இருக்கு, எதிர்கட்சி பக்கம் திசையை திருப்பிடுறாங்க. இதே தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் டூ ஜி வழக்கை வைத்து இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. இப்போ எதிர்கட்சி என்ன பண்ணணும்? இவர்களுடைய வேலையை அம்பலப்படுத்தணுமா படுத்தக்கூடாதா? ஏன் அமைதியாக இருக்கிறாங்க? இந்த இந்தியா கூட்டணி சொல்லக்கூடிய கூட்டணி இவர்களுடைய வேலையை அம்பலப்படுத்தணுமா படுத்தக்கூடாதா? வட மாநிலங்களும் சரி தென் மாநிலங்களும் சரி ஏன் அம்பலப்படுத்தாமல் இருக்கிறீங்க?
எங்க பத்து வருடத்திற்கு, அதாவது ஏறக்குறைய ஐம்பது வருடத்திற்கு முன்பு நடந்த விஷயத்தை இப்போ கிளறாரு அப்படின்னா, இப்போ நேற்றைக்கு சீனா அதனுடைய பெயர்களை சுட்டி மேப்பை வெளியிட்டிருக்கிறது. அப்போ நீங்கள் கிளறணுமா கிளறக்கூடாதா? மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுதே, ஒரு பொம்மை மோடி ஆட்சியில் இருக்கும் பொழுதே இந்த அளவுக்கு நம்மளுடைய ஒரு பிரதேசம், ஒரு யூனியன் டெரிட்டரி, அதாவது இந்தியாவினுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய அருணாச்சல பிரதேசம் சீன எல்லைக்கு போகிறது. அது நம்மளுடைய பிரதமர் அவர்கள் வாயையும் எல்லாத்தையும் மூடிக்கிட்டு பேசாமல் இருக்கிறார். இதுக்கு மேலே அவர் எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ மக்களாகிய நீங்களும் நானும் தான் இந்த மாதிரி நேரத்தில் ரொம்ப தெளிவாக புத்தியில் தெளிந்த புத்தியோடு ஓட்டு செலுத்தணும். ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, மோடி ஆட்சியில் எல்லாமே அதானி அம்பானிக்கு தாயை வார்த்தாச்சு. நேற்று ஒரு கணக்கு பார்த்தா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபா வந்து அதானிக்கும் அம்பானிக்கும் வந்து கடன் தொகை நிலுவையில் இருக்கான். இப்போ புரியுதா? இந்த நிலுவைத் தொகைலாம் போட்டுட்டு தான் ஜிஎஸ்டின்றதை ஒன்று கொண்டு வந்து மக்கள் தலையில இறக்கி வச்சு பாவி மக்கள் ஒரு நாள் கூலியை வைத்துக்கொண்டு அவன் போய் ஜிஎஸ்டியில் வாங்கினா சமாளிக்க முடியுமா? பேர்பட்ட பிரச்சனைகள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மோடி போன்ற இந்த சர்வாதிகார ஆட்சிகள் ஒழிக்கப்பட வேண்டும், ஒதுக்கப்பட வேண்டும். இப்போ கட்சத்தீவு முடிந்த விவகாரத்தை எடுத்துக்கொண்டு முடிய இருக்கிற, அதாவது தன் கண்முன்னே ஒரு நிலம் போகுது அப்படின்ற மாதிரி அதை வந்து அமைதியாக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் முடிந்த பிரச்சனை பேசுறாருன்னா இது எந்த அளவுக்கு மக்களை மடமாற்றக்கூடிய ஒரு அரசியலாக இருக்கும் அப்படின்றத நினைச்சு பாருங்க. உங்களுடைய பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த மோடி அவர்களுடைய அரசியல், இந்த அண்ணாமலை அவர்களுடைய அரசியல் நாடகம் முகத்திரை கிழிக்கப்படணும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களத்தில். ஸோ என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். மக்கள் எப்படி தீர்மானிக்கிறாங்கன்றது தெரியல. ஸோ மக்கள் இந்த விவகாரத்திலேயாவது ரொம்ப தெளிவாக யார் வேணும் யார் வேணான்றதை யோசிக்கிறாங்களா, யோசித்து முடிவெடுக்கிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்தா பார்ப்போம். நிச்சயமாக மற்றொரு நிகழ்ச்சியில் என்ன நடக்குது, அடுத்த நகர்வு என்ன, தேர்தல் காலத்தில் அடுத்த நடவடிக்கை என்னவாக இருக்கின்றதை உங்களோடு நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். அதுவரையும் உங்களோடு விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.